வணக்கம் நண்பர்களே, welcome to Kittu mami channel. நண்பர்களே, இன்றைக்கி சூப்பரான இனிப்பு பருப்பு பாயாசம் செய்யறது எப்படி பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு மறுபடியும் அதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அது வேகட்டும்னு ஸ்டவ்வில் எடுத்து வச்சுருங்க. ஒரு சின்ன பவுல் எடுத்து ஒரு பிடி பச்சரிசி சேர்த்துக்கோங்க. பருப்பு வேகிறதுக்குள்ளார இந்த பச்சரிசி ஊறட்டும். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வேகுது. ஊற வச்ச பச்சரிசியை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. நல்லா கொர கொரன்னு இது போல் அரைச்சிக்கணும். அரையலைன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்திருக்கு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பச்சரிசி மாவை கலந்துக்கணும். கலந்த மாவை நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பால் கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த பச்சரிசி மாவு வெந்து வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக வரத்துக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. அரைக்கட்டி வெல்லம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா தூளாக நசுக்கி பாயாசத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இது கூட கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கடாய் வச்சு அந்த கடாய் சூடேறினோடனே 1.5 ஸ்பூன் நெய்யை விட்டுக்கோங்க. நெய் நல்லா சூடானவுடனே தேவையான அளவு முந்திரி சேர்த்து நல்லா பொன்னிறமாக வருங்க. இது கூடவே கொஞ்சம் உலர் திராட்சையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டுத்தையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். வறுத்த முந்திரி திராட்சையை பாயாசத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. பாயாசம் ரெடி. இப்போ சொன்னது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
Please like and subscribe.